பத்ரி சார், இப்போ நம்ம கொரோனா காலத்திலிருந்தே வந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், மக்கள் கையில் ரொக்கமாக காசு கொடுங்க, உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த நிதி அப்படிங்கிறத வந்து நிதி உதவியை ரொக்கமாக கையில் கொடுங்க, அப்போ தான் வந்து அவங்க அவங்களால வந்து அதை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்ற விஷயத்த சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் இப்பொழுது வந்து ரொக்கமாக தான் வந்து ஆறாயிரம் ரூபாய் நிவாரண தொகை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது.
தமிழ்நாடு அரசு கொடுக்குது.
ஆனால் அதை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறார், ஏன் வந்து ரொக்கமாக கொடுக்குறீங்க, மோடி தான் வந்து எல்லாருக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு, நீங்கள் ஏன் அக்கௌண்ட்டில் போட வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர் முன்வைக்கிறார்.
அதான் அவங்க இப்படி கேட்குறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. நீங்கள் தமிழில் தான் வந்து இன்றைக்கி டெல்லியில் கொடுத்தா கூட தமிழில் தான் அவங்க ப்ரெஸ் பிரீஃபிங் கொடுத்துருக்காங்க. அடிக்கடி மோடி திருக்குறளை பொதுக்கூட்டங்களை பயன்படுத்துகிறாரு. இன்னா செய்யாமைன்னு ஒரு திருக்குறள் இருக்குது. அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றா கடைன்னு இருக்குது. அது அதான் தமிழருடைய பண்பாடு. அடுத்தவருக்கு ஒரு நோய் வந்ததுன்னா அது தனக்கு வந்ததாக பாவித்தாதான் இப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் வெள்ளங்க, இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்குது, பால் கிடைக்கல, குழந்தைகளுக்கான உணவு பிஸ்கட் கிடைக்கல, ஏடிஎம் பல இடங்களில் வேலையே செய்யலை. இன்னைக்கு கூட தூத்துக்குடியில் இருபது ஃபீடர் வந்து பவர் சப்ளை கொடுக்க முடியலன்னு இன்னைக்கு மின்வாரிய அதிகாரிகள் இரவு பகலாக வேலை பார்க்குறாங்க, கொடுக்க முடியல. எந்த ஏடிஎம்மில் போய் நீங்கள் பணம் எடுப்பீங்க? கரண்ட் இல்லை. சென்னையிலேயே நீங்கள் வந்து ஜிபே யூபிஐ வந்து ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலை, எங்கேயுமே ஏடிஎம்ல பணம் எடுக்க முடியல. அப்போ அதாவது அடுத்தவங்களுக்கு வர நோயை தனக்கு வந்ததாக கருதுகிற ஒரு ஈர மனம் இருந்தால் தான் இப்படியெல்லாம் கேட்காம இருக்க முடியும். அவங்க வந்து இன்னைக்கு அதாவது ஒரு ஒன்றிய நிதியமைச்சர் என்கிற பொறுப்புக்கு சற்றும் பொருத்தம் இல்லாமல் பல பொய்யை சொல்லியிருக்கிறார். நான் ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் விளக்க விரும்புகிறேன். ஒன்று, நீங்கள் வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் அப்படின்னு நாங்கள் அறிவிக்கலைன்னு சொல்கிறீங்க. நீங்கள் அறிவிக்க வேண்டாம், டெக்னிக்கலாக நாங்கள் உங்களோட இந்த கருத்தில் உடன்படுறோம். ஆனால் என்ன ஒரு பொறுப்பு இருக்குன்னா ஒன்றிய அரசாங்கத்திற்கு நேஷ்னல் கலாமிட்டி கண்டிஜென்ட் டியூட்டி, ஒரு பேரிடர் வருகிற போது அது ஒன்றிய அரசாங்கம் இதில் எனக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது என்பதை உணர்ந்து கொள்ளணும். அப்படி உணர்ந்தது தான் நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் பேச மாட்டீங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மாநில அரசாங்கம் என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறீங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனும் ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனுக்கும் நடுவில் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. பதினேழாயிரம் பதினேழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த ஆண்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு ஏதோ நானூறு கோடி கொடுத்துட்டோம் நானூறு கோடி கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க வந்து குஜராத் கொடுத்தது ஆயிரத்தி ஐம்பத்தொம்போது கோடி. தமிழகத்தை விட மக்கள் தொகையும் பரப்பும் கம்மியாக இருக்கிற மாநிலம். மகாராஷ்டிராவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு கோடி, மத்திய பிரதேசத்துக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு கோடி. யூபிஏ சொல்லலை, சொன்னால் அது பெரிய மாநிலம்னு சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் வந்து இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் மும்பை வந்து தண்ணீரில் மிதக்கும். பட் இந்த பருவமழையில் மும்பை வந்து தப்பிச்சிருச்சு, மகாராஷ்டிரா மாநிலம் தப்பிச்சிருச்சு. இது வரைக்கும் பெரிய டிசாஸ்டர் கலாமிட்டி வரல. ஏன் அந்த ஃபண்டை நீங்கள் டைவெர்ட் பண்ணக்கூடாது தமிழ்நாட்டுக்கு? அப்போ நீங்கள் வந்து தமிழில் நீங்கள் பேசினாலும் தமிழர்களுக்கு எதிராகத்தான் உங்கள் மனசு இருக்குது, செய்யணும்.
தமிழ்நாட்டுக்கு செய்யணுன்ற மனசு இருந்தால் செய்யலாம்ங்கிறீங்க.
ஏன்னா நீங்கள் இவங்க அதாவது தமிழக அரசியல் வந்து பாஜகவை முற்றாக புற யாராவது ஒரு தோள் மேலே ஏறலைன்னா நீங்கள் ஹெச் ராஜா வாங்குற நோட்டாவை விட கம்மியான ஓட்டு தான் தமிழ்நாட்டில் கிடைக்கும். இப்போ தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்க முடியுமோ, அரசியல் பேசாதீங்க, அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சுற்றி சுற்றி நீங்கள் வந்து இந்த பிரச்சனையில் வந்து மாநில இப்போ முதல்வர் முதல் நாள் வந்து ஏற்கனவே அழைக்கப்பட்ட ஒரு முக்கியமான அரசியல் கூட்டத்துக்கு அவர் போயிருக்காரு. ஏழு அமைச்சர்களும் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலும் இருக்கிறாங்க. டெல்லியிலிருந்து வந்து அடுத்த நாள் நேரடியாக களத்துக்கு தான் போறாரு. இவர் போகிற இடத்துல அமைச்சர்கள் வரல, ஒன்று ரெண்டு பேர் தான் சபாநாயகர் தான், மற்ற எல்லாருமே மற்ற எங்கெல்லாம் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்களோ அங்கே டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
அந்த கூட்டத்துக்கு ஏன் போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தரகாண்டில் வந்து தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற போது நீங்கள் என்ன பண்ணீங்க? கிரிக்கெட் மேட்ச் உங்களுக்கு முக்கியமா? ஒரு பிரதமர் வந்து அதை நீங்கள் பார்த்துருக்க கூடாதா?
கண்டிப்பா
அப்போ நீங்கள் வந்து குஜராத்தில் கலவரம் நடக்குது, நீங்கள் மற்ற இடங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய ப்ரையாரிட்டி எங்கே இருக்குது, நீங்கள்
மணிப்பூர்
கண்டிப்பா.
எப்படி கேட்க முடியும்?
மணி மணிப்பூர்
இன்னும் சொல்ல போனா மணிப்பூரில் வந்து பற்றி எரிந்த போது கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்தை
இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூரை பற்றி பேசவே மறுக்கிறார் பிரதமர். அப்போ இவங்க ப்ரையாரிட்டி என்னன்னா மக்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எங்கே பணம் இருக்குது, எங்கே பணம் இருக்கு கேட்குறாங்க. ஆனால் ஒரு உண்மை மக்களுக்கு என்ன சொல்லணும்னா, பன்னிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் நான் பெர்ஃபார்மிங் அசட்னு இந்திய வங்கிகளில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுத்த கடன் வசூலிக்கப்படாமல் இருக்கிறது. நிதியமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா? அதை வாங்கினீங்கன்னு நீங்கள் கொடுக்கலாம்ல. இந்த வரவு செலவு கணக்கு வந்து காய்கறி கடையில் பேரம் பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு அரசியல் பேரம் பேசிட்டு இருக்கீங்கல்ல, தமிழ்நாடு கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்களா? அப்போ இவங்களுக்கு மனம் இல்லை. கார்ப்பரேட்டுகளுக்கான காவலர்களாக இவர்கள் இருக்கிறார்கள், மக்களுக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். தமிழ்நாடு அடுத்தடுத்து இரண்டு மிக்ஜாம் இப்போ தென் மாவட்டங்கள் வந்திருக்கிற இந்த பாதிப்புகளும் ஒன்றிய அரசு கைவிடுகிற நிலை முற்றாக கைவிட்டிருக்கிறது. அது தெரிந்தோ தெரியாமலோ ஊடகங்களுக்கு முன்னால் வந்து தன்னை கோபத்தை வெளிப்படுத்தி அருவருப்பான உடல் மொழி மூலம் அம்பலப்பட்டிருக்கிறார். தமிழக மக்கள் தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரிகளுடைய நடவடிக்கையும் பார்க்குறாங்க, இவருடைய பாராமுகத்தையும் பார்க்குறாங்க. உண்மையை வந்து யாரும் திரையிட்டு மறைக்க முடியாதுங்கிறது இன்னைக்கு வெளிச்சமாக இருக்கிறது.
கண்டிப்பாக சார் பேசுவோம் நாம. பிரபு காந்தி சார், இப்போ பேரிடர் மேலாண்மை அப்படின்னு வரும்போது தமிழ்நாடு அரசினுடைய பேரிடர் மேலாண்மையை ஒன்றிய அரசு குழுவே வந்து பாராட்டி இருக்கிறது. மிக்ஜாம் புயலின் போது நீங்க வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இதை கையாண்டு இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த உயிரிழப்புகள் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாராட்டி பேசியிருக்கிறாங்க. அப்போ இதை இதை கூட வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு ஒன்றிய அரசு வந்து பேசுகிறது அப்படின்னு சொன்னா, அப்ப பேரிடர் மேலாண்மைக்காக அவர்கள் மாநில அரசுக்கு செய்ய வேண்டியது அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
மேம், அதாவது எமர்ஜென்சி மிட்டிகேஷன் பிளான்னு சொல்லுவாங்க. ஒரு அது மாதிரி பேரிடர் வந்து மூணாக பிரிப்பாங்க.
Disaster pre preparedness, during the disaster, அப்புறமா பேரிடர் மீட்பு ரீஹாபிலிட்டேஷன் ஆக்டிவிட்டி. இது மூணு மூணு இடத்துலையுமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாக கையாண்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுதான் அவங்க அப்ரிஷியேட் பண்ணி போனது. ப்ளஸ் இழப்பை வந்து ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று மனித இழப்பு, அப்புறமா பொருளோ இல்லை பொருளாதார இழப்பு, சரிங்களா?
பொருள் இழப்பு
இப்போது இவ்வளோ பெரிய சென்னை மாதிரியான டென்சிட்டி பாப்புலேஷன் ஏரியாவில் ஒரு இருபது பேர் கீழே, இதுவே ஒரு அப் அதிகமாக தான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு டிஜிட் மேலே போகல. ஸோ இதை வந்து சிறப்பாக கையாண்டிருக்குன்றது தான் அப்ரிஷியேட் பண்ணி போயிருக்கிற விஷயம். ஸோ உண்மையிலேயே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு kudos, first point. Second point, state கவர்மெண்ட்டை வந்து சென்னையில் பெஞ்ச மழையை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, ஓகேங்களா? அதேமாதிரி தென் மாவட்டங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒரு ப்ரிப்பர்னஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடி பக்கம்லாம் வந்து ஒரு பத்தாயிரம் பேரை நீங்கள் எவாக்கேஷன் பண்ணால் அவ்வளோ ஈஸியாக. ஒருத்தர் வீட்டில் போய் ஒரு படிக்காதவன் போய் இருக்கான், அவன் போய்ட்டு நீ வீட்டு விட்டு வெளியே போப்பா அப்படின்னா அவன் ஒன்றும் போயிடுவானா? ஒரு கிட்டத்தட்ட கி கிட்டத்தட்ட
இல்ல, கண்டிப்பாக. ஏன்னா அவர் அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களே வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் சில பேர் வர மறுக்கிறாங்க.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேரை வந்து எவாக்கேட் பண்ணுறது it's not magic stick. இது ஏதோ ரிமோட் கண்ட்ரோலோ ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போகிறது. பீப்புளோட ஆட்டிடியூடு, அவங்களோட மொராலிட்டி, பயம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் விட்டுட்டு அதையும் மீறி கவர்மெண்ட் வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸில் இவ்வளோ பெரிய எவாக்கேஷன் பண்ணது வந்து மிகப்பெரிய அரசு.
இல்ல கண்டிப்பா இல்ல, சிக்ஸ் ஹவர்ஸ் இல்ல சார். அதாவது இவங்க தூத்துக்குடி கலெக்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஆடியோ வந்து ஒரு தடவை கேட்க கேட்க முடிஞ்சது.
ஆமாம், பெரிய வைரல் ஆயிடுச்சு.
அது நாலு மணி நேரம் தான் நம்மகிட்ட மேக்சிமம் ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்கு. அதுக்குள்ள பதினைந்து கிராமங்கள்ல இருந்து மக்களை வெளியேற்றணும் அப்படின்னு.
உண் உண்மையிலே நல்லா வைரல் ஆச்சு. அந்த ரியாக்டிவ் செஸ்ஸும் பண்ணியிருக்காங்க. இதனால தான் மனித இழப்பு வந்து பெரிய லெவலில் தவிர்க்கப்பட்டது.
இல்ல கண்டிப்பா சார். இப்போ ஸ்டேட் வந்து இவ்வளவு செய்கிறது இல்லையா, இப்போ சென்ட்ரலினுடைய ஒன்றியத்தினுடைய பங்களிப்பு என்ன? ஒரு பே ஒரு மாநி ஒரு மாநிலத்தில் ஒரு பேரிடர் ஏற்படுகிறது அப்படின்னா ஒன்றிய அரசினுடைய பங்களிப்புன்னு ஒண்ணு இருக்கும்.
சார், ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க டிசாஸ்டரை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்ககிட்ட தான் பவர், ஃபண்டிங், டிஃபென்ஸு, நேவி இது மாதிரிலாம் இது பண்ணணும். ஏன்னா இப்போ ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும்போது நம்ம ஏரை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கணும். அப்போ ஹெலிகாப்டர்ன்ற இடத்துல ஒரு ஐம்பது அறுபது கூட கொண்டு வந்திருக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஈஸியாக மொபிலைஸ் பண்ணலாம்.
ம்
அது ஒன்றும் மிகப்பெரிய கஷ்டமான விஷயங்கள்லாம் இல்லை. இன்னொரு பாயிண்ட்டு சார், ரொம்ப சிம்பிள். நம்ம ரோட்டில் இப்படி போகிறோம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா அங்கே ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு காப்பாற்ற சொல்ல, நம்ம நம்ம மனித இயல்பு நின்று அவன் நல்லா ஆயிடுச்சா, ஓகே ஸ்டேபிள், ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, உயிருக்கு நான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா தான் நம்ம கடந்து போவோம்.
சரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு பேசிக் இதில் நம்ம வளர்ந்த இடத்துல பேரிடர் நடக்கும்போது பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லைங்க. Even central government can come front. இந்த இடத்துல இவ்வளோ நடக்குது, இவ்வளோ செஞ்சுருக்கு, இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இப்போ இவ்வளோ லாஸ். நைன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ன்றது வந்து தமிழ்நாடு இல்லை, இந்தியாவில், உலகத்திலே பார்க்காத மழை
இல்ல கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு பேரிடரான ஒரு காலகட்டத்தில் ராணுவத்தை துணை கலைப்பதற்கு ஒன்றிய அரசிடம் அனுமதி கேட்க வேண்டியது, மாநில அரசே அழைக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா?
சார். திருப்பி திருப்பி இப்போ எனக்கு இன்னொரு எனக்கு இப்போ எனக்கு இன்னொரு இப்போ எனக்கு இன்னொரு பயம் என்னென்னா, இதையே வந்து நேஷனல் டிசாஸ்டர் டிக்ளேர் பண்ணால் இப்போ இதுவே கர்நாடகாவுக்கு ஏன் வராது, உத்தரப்பிரதேஷுக்கு ஏன் வராது, உத்தரகாண்டுக்கு ஏன் வராது?
சரி சரி, கண்டிப்பாக சார், நம்ம பேசுவோம் பேசுவோம். அவர் சார் வந்து விடைபெறுகிறார் தரணிதரன் சார். அவருடைய நிறைவு கருத்தை நம்ம பதிவு செஞ்சிடலாம். தரணிதரன் சார், உங்களுடைய நிறைவு கருத்து, பிஎம் அப்பாயின்மெண்ட் குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய அந்த கருத்து, அது குறித்து சுருக்கமாக நீங்க பதில் சொல்லுங்க ப்ளீஸ்.
இப்ப என்ன அப்படின்னா, நம்ம அன்னைக்கு முதலமைச்சர் டெல்லிக்கு போனாரு, பிரதம மந்திரியை பார்த்து நிவாரண நிதி கொடுக்க சொல்லி உதவிகளை செய்ய சொல்லி, நிவாரண நிதிக்கு மட்டும் போல உதவிகளை செய்ய சொல்லி. ஏன்னா நாம வேண்டுகோள் வச்ச வரைக்கும் ஹெலிகாப்டர் கூட சரியா அனுப்பல, ஒரு ஹெலிகாப்டர் அந்த ராணுவம் சரியா வரல, சரிங்களா? நம்ம முதலமைச்சர் போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு கொடுக்காம பல மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு ராத்திரி பத்தரை மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்தியாவிலேயே முதல் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு, சிறந்த முதலமைச்சர் நம்ம கழக தலைவர் தளபதியார் அவர்கள். ஆனா அவருக்கே வந்து அப்பாயின்மெண்ட் தராம புறக்கணிக்கிறாங்க. இது வந்து இந்த ஒரு விஷயத்துல இல்லைங்க, எல்லா விஷயத்துலயுமே வந்து
சரி
பாஜக எதிராக இருக்க மாநிலங்களை புறக்கணிக்கிறாங்க. நம்ம ஆளுநர்கள் எப்படி வேலை செய்யறாங்கன்னு பார்த்தோம். அது மாதிரி இந்த ஒரு திட்டம் கிடையாதுங்க. நீங்க கேலோ பாரத் எடுத்துக்கோங்க, நம்ம வீரர்கள் பதினேழு தங்கப்பதக்கம் வென்றாங்க ஆசியா கேம்ஸ்ல.
சரி, ஓகே,
ஆனா நமக்கு ஒதுக்கிய காசு பதினாலு கோடி. குஜராத்ல ஒருத்தர் ஒரு மெடல் கூட ஜெயிக்கல ஆசியா விளையாட்டு போட்டியில, அவங்களுக்கு ஒதுக்கிய காசு அறுநூறு கோடி. இன்னொரு இன்னொரு இடத்துல படிச்சேன், எல்லா தென் மாநிலங்களுக்கும் சேர்த்தி எவ்வளவு காசு கேலோ பாரத்ல வழங்கியிருக்காங்களோ அதோட ரெண்டரை மடங்கு காசு குஜராத்துக்கு மட்டும் வழங்கியிருக்காங்க.
வழங்கியிருக்காங்க.
சோ எதனால வந்து நீங்க இது ஒரு வருஷத்துல மட்டும் எல்லா விஷயமும் நீங்க பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா குடிசை மாற்று திட்டம் எடுத்துக்கோங்க, எல்லா விஷயம் வேணா எடுத்துக்கோங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக ஆள்ற மாநிலம் தான் முக்கியம்.
ஓகே, சரி, ஓகே, கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு பேரிடர்ல வந்து அரசியலே பண்ணக்கூடாதுங்க.
சரி
ஏன்னா இந்த நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு வர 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 மழை வந்து ஒரு ஆட்சியோ ஒரு அரசாங்கமோ காரணம் கிடையாது.
சரி
அதனால இந்த டைம்ல வந்து நம்ம மக்கள் தான் முக்கியம். அவங்க ஒன்றிய அரசு என்ன சொ நினைச்சிருக்கணும்னா தமிழ்நாடு அரசாங்கம் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்திருக்கணும். இது ஒரு இது வந்து என்ன ஒரு கொரோனா மாதிரி ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வர விஷயம் இப்ப போய் அரசியல் பண்ணலாமா?
சரி, கண்டிப்பா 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 சார்.
அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்துலயும் வந்து மக்கள் எக்கேடு கேட்டாலும் சரி, இந்த விஷயத்துலயும் வந்து திமுக வந்து நமக்கு எதிரான கட்சி, நம்ம கொள்கைக்கு எதிரான கட்சி, சிறப்பா செய்யறாங்க, மக்கள் செல்வாக்கு இருக்கு, அந்த செல்வாக்கை எப்படி எடுக்கலாம், மக்கள் என்ன ஆனா என்ன அப்படின்னு ஒரு கேவலமான அரசியல் செய்யறாங்க.
சரி சரி,
இதையும் மீறி நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து சிறப்பான வேலையை களத்துல செஞ்சிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அதாவது மக்களை காப்பாற்றுகின்ற ஒரு முயற்சியில் இருக்கின்ற அரசுக்கு ஒன்றிய அரசு ஒத்துழைப்பு கொடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க வந்து பதிவு பண்ணிருக்கீங்க.
சரிங்களா?
நன்றி.
தள்ளினாலும் தள்ளினாலும் பரவாயில்ல, சரி தள்ளினாலும் பரவாயில்ல, தமிழ் நம்ம நம்ம ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சி, அவங்க ஒத்துழைப்பு இல்லாம இவ்வளவு சிறப்பா செஞ்சிருக்கோம், எல்லா விஷயத்திலையும் செஞ்சிருப்போம்.
சரி
ஆனா இப்ப வந்து இடையூறு தராங்க. ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்து சொன்ன விஷயம் எல்லாமே பொய்.
சரி சரி. ஹேமந்த் சார், இப்போ சென்னையில் இருக்கின்ற அந்த வானிலை ஆய்வு மையம் குறித்து நிதியமைச்சர் அவர்கள் பேசும்போது அது வந்து ரொம்ப அதிநவீனமான வானிலை மையம், ஆய்வு மையம் அது. அதில் இருக்கிற கருவிகள் எல்லாமே அப்படிப்பட்டது. அதாவது மூணு டோப்ளர்ஸ் இருக்காங்க, அதை வச்சு வந்து கணிக்க முடிகிறத வந்து எப்படி இவங்க குறை சொல்லலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்றாங்க. அது அந்த அளவுக்கு துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு வசதிகளோடு இருக்கிறதா? அல்லது ஏற்கனவே ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, இலங்கையிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சென்டிமீட்டர் அப்படின்ற அளவுக்கு ஓரளவுக்கு வந்து அவங்க சொல்லிடுறாங்க, நெருக்கமாக சொல்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் சாத்தியமா?
அதாவது நமக்கு துல்லியமா கணிச்சிருந்தா இந்த அறிவிப்பு முன்பே கிடைக்கப்பட்டிருக்கும், கிடைக்க பெறல.
ஆ
முன்ன முன்னதாகவே மழைப்பொழிவு தொடங்கிய பிறகுதான் அறிவிப்பு வந்ததுங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை.
ஓகே.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்மிடம் இருப்பது இரண்டே ரேடார் தான். ஒண்ணு சென்னையில் இருக்கு, இன்னொன்னு காரைக்கால்ல இருக்கு.
ம்
தென் மாவட்டங்களுக்கு என்ன பிரத்யேக ரேடார் கிடையாது. தென் மாவட்ட மழைப்பொழிவை நம்ம எந்த ரேடார்கள் குறித்து பார்க்கலாம்னா காரைக்கால் ரேடார் அல்லது கேரள மாநிலத்தின் கொச்சின், திருவனந்தபுரத்தில் உள்ள ரேடார்களை வைத்து தான் பார்க்க முடியும். கொச்சின், திருவனந்தபுரம் போன்றவை கேரள மாநிலத்தின் கடலோரம். கேரளாவின் கடலோரத்துல இருக்கக்கூடிய ரேடாரை வைத்து தமிழகத்தின் தென் கடலோர மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மழைப்பொழிவு, நிகழ்நேர மழைப்பொழிவை நம்ம வந்து சரியாக கணிக்க முடியாது.
ம்
அதுல இன்டென்சிட்டி மிகவும் குறைவாக தான் தெரியும். அதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு என்ன ஒரு தனி ரேடார் வேண்டும். முக்கியமாக மதுரை போன்ற இடத்துல ரேடார் அமைக்கும் பட்சத்துல தமிழகத்தின் தென் கடலோர பகுதிகளில் பெய்யக்கூடிய மழையும் சரியாக பார்க்க முடியும். தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யக்கூடிய மழையும் பார்க்க முடியும்.
ம்
நம்மிடம் இருப்பது இரண்டு ரேடார். அதே போல இன்னொரு செய்தி, இது பேரிடரான ஒரு மழைப்பொழிவு தூத்துக்குடியில பெய்திருக்கு. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்துல தொண்ணூத்தி ஆறு சென்டிமீட்டர் மழையும் முப்பத்தாறு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. இதற்கு முன்னதாக இது போன்ற ஒரு மழைப்பொழிவு இந்தியாவின் கடலோரத்துல எங்க பதிவா பதிவாயிருக்கு அப்படின்னு பார்த்தா பதினைந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை விமான நிலையத்துல தொண்ணூத்தி நான்கு சென்டிமீட்டர் இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவானது. ஆனா மும்பை விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் மழை மொத்த மழை அளவு பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பது சென்டிமீட்டர். இருநூத்தி முப்பது சென்டிமீட்டர் பெய்யக்கூடிய இடத்துல தொண்ணூத்தி நான்கு சென்டிமீட்டர் இருபத்தி நான்கு மணி நேரத்துல பெய்திருக்குன்னா அது வேறு.
ம்
தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் ஆண்டு சராசரியே அறுபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை தான். அறுபத்தி மூன்று சென்டிமீட்டர் ஒரு ஆண்டுல பெய்யணும். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு இரண்டு ஆண்டு மழை முப்பத்தாறு மணி நே மணி நேரத்துல பதிவாயிருக்கு. இதன் காரணமாக தான் இது பெரிய பேரிடராக பார்க்கப்படுது.
ஓகே.
இது போன்ற மழைப்பொழிவு இந்தியாவின் கடலோரத்துல எங்குமே இதுவரை வரலாற்றுல பதிவாகலைங்கிறத தயவு செய்து அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது போல நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கருவிகள் ரேடார் குறைவுதான்.
கண்டிப்பா ஹேமந்த் சார், அப்போ வானிலை வானிலை மையங்கள் வந்து இன்னும் மேம்படுத்தப்படணுமா? வானிலை மையங்கள் வந்து இன்னும் வந்து அப்டேட் ஆகணும் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக அப்டேட் ஆகணும். ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு முன்னதாக ஒரு தெளிவான அறிக்கை கொடுக்கப்படணும். அதாவது மிக்ஜம் புயல் ஆந்திரால கரை கிடக்குதுன்னு நாங்க பாதிப்பு ஆந்திராவை விட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல தான். எது ஒரே இடத்துல புயல் வந்து மையம் கொள்ளும், பதினெட்டு மணி நேரங்களுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு இருக்கும், தொடர்ந்து கனமழை பொழிவு இருக்கும், மிக கனமழை இருக்கும், நூறு நூறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகும் அப்படிங்கறத குறிப்பிடலனாலும் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகுங்கிறத குறிப்பிடணும். அனைத்து மழையுமே இருபது சென்டிமீட்டருக்கு மேல உள்ளது அனைத்தையுமே நாங்க ஒரே மாதிரிதான் வகைப்படுத்துவோம் அப்படிங்கிறது தவறு.
ஓகே
தற்போது கிளைமேட் சேஞ்ச்னால இப்படி மழைப்பொழிவு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அப்ப இதற்கு தகுந்தாற் போல அவங்க வரையறையையும் மாற்ற வேண்டும். அதே போல ஒவ்வொரு நிகழ்வுகளும் எவ்வாறு இருக்கும், இது ஒரு காற்று சுழற்சி அப்படிங்கும் போது மக்களிடையும் அரசு துறையிலும் காற்று சுழற்சி ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிற ஒரு மேம்போக்கான ஒரு எண்ணத்துல இருந்துட்டாங்க.
ஓகே
இந்த காற்று சுழற்சியும் ஒரே இடத்துல மையம் கொண்டு அதன் காற்று குவிதல் தென்கோடி மாவட்டங்கள்ல விழுந்தது. இதை இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே விலக்கி இருக்கணும். அதாவது இந்த காற்று சுழற்சி ஒரே இடத்துல நிலை கொண்டு தென்கோடி மாவட்டங்கள்ல தொடர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கும், தொடர் தொடர் கனமழையை கொடுக்கும் அப்படிங்கிறத மூன்று நாட்களுக்கு முன்னதாக விளக்கணும்.
ஓகே ஓ சரி
அதாவது தோராயமா ஓரிரு இடங்கள்ல கனமழை, மிக கனமழை அப்படிங்கிற அறிக்கையை விட்டு ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு முன்னதாக எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும், எந்தெந்த பகுதிகளில் இருக்கும், எவ்வாறு அந்த மழையின் தீவிரம் அமையும், தொடர் மழையாக இருக்குமா, இல்ல விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்குமா, இல்ல கடலோரத்துல மட்டும் மழைப்பொழிவு இருக்குமா, இல்ல மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இருக்குமா, மேற்கு தொடர்ச்சியிலும் மழைப்பொழிவு இருக்குமா என்பது குறித்தான ஒரு தெளிவான ஒரு அறிக்கை ஆஹ் கொடுக்கும் பட்சத்துலதான் மக்களுக்கும் அரசுக்கும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் பயனுள்ளதா அமையும்.
ம் சரி சரி பயன்பட நன்றி நன்றி ஹேமந்த் சார். அதாவது தனித்தனியாக இப்படி வந்து ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லணும் அறிக்கை அப்படின்னு சொல்றீங்க. பொத்தாம் பொதுவாக இவ்வளவு மழை பெய்யும், அதிக மழை பெய்யும் அப்படின்னு சொல்றதை விடுத்து எந்தெந்த பகுதிகளில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறது வரைக்கும் அவங்க வந்து கணிச்சு சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றி. நம்ம இணைப்பு இணைப்பில் இருந்து பேசுவோம். பத்ரி சார், இப்போ என்னன்னா தேஸ் அதாவது பேரிடராக டிசாஸ்டர்னு அறிவிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, ஸ்டேட் வேணால் வந்து இதை வந்து டிசாஸ்டர்னு அவங்க அறிவிச்சுக்கலாம், அதுக்கு வந்து நாங்கள் எந்த தடையும் சொல்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு அப்படிங்கிறதுல பத்து சதவீதம் வரைக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு. அப்போ அங்கேயும் வந்து ஒன்றிய அரசு ஒரு லகான் வச்சுக்கிட்டு தானே இருக்குது. ஏன்னா அதுவே வந்து ஸ்டேட்டுக்கான ரிலீஃப் ஃபண்டு தான் அது.
அதான், அதாவது இந்த டோட்டலாக வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்டிருக்கிற ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாயில் ஒன்றிய அரசாங்கத்தோட ஈக்குவேஷன் வந்து தொண்ணூற்றி எட்டாயிரம் கோடி ரூபாய். இப்போ இயல்பிலேயே வந்து அவங்க தான் அதிகமாக கொடுக்க முடியும். மொத்த மாநிலங்களும் சேர்த்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் தான். இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடியில் மாநிலங்களுடைய ஈவு என்பது வெறும் முப்பதாயிரம் கோடி, தொண்ணூத்தெட்டாயிரம் கோடி வந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு. அப்போ இயல்பிலே ஒன்றிய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். இப்போ சூழலியல் பிரச்சனைகள் என்பது அதிகரித்து கொண்டிருக்கிற ஒரு காலம். அப்போ ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய பொறுப்புகளை கூடுதலாக ஏற்றுக்கொள்ளணும். இப்படி பேரம் வந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் மாநில பேரிடராக அறிவிக்கலாமா அல்லது தேசிய பேரிடராக அறிவிக்கலாமா என்பதை விவாதிப்பது என்பதுதான் இந்த இடத்துல அரசியல் அப்படின்னு நான் பார்க்குறேன். இது ஒரு நிதியமைச்சர் பயன்படுத்தியிருக்கவே கூடாது, தவிர்த்து இருக்கணும். தவிர்த்துட்டு மாநில அரசாங்கத்திற்கு என்ன தேவையோ அந்த உதவிக்கரத்தை நீட்டுவதில் முதலாளாக ஒன்றிய அரசாங்கம் இருக்கணும். இன்னைக்கு இல்லை, இவங்க என்றைக்குமே இல்லை. நீங்கள் கேரளாவில் மிகப்பெரிய வெள்ளம் வந்த பிறகு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கேரளாவில் மிடில் ஈஸ்டில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் நிதி கொடுக்கறதுக்கு கேரளாவை மீட்டெடுப்போம் என்பதற்கு நிதி கொடுக்கறது தயாராக இருந்தாங்க. இந்த ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணுது? நீங்கள் வந்து ஃபாரின்லேருந்து, அதை வெளிநாட்டிலிருந்து, அதாவது என்ஆர்ஐ கேரளாவுக்கு வெளியே வேலைக்காக போனவங்க அவங்க பணத்தை கூட கேரளாவுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு தடுத்தீங்க. அது அரசியல் இல்லையா? கோவிட்டுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? எல்லா மாநிலங்களுக்கும் நீங்கள் எப்படி ஈக்குவேஷன் கொடுத்தீங்க? ஸோ கோவிட்டுக்கும் உங்ககிட்ட பாரபட்சம் தான் இருக்குது. கேரளா போன்ற தமிழகம் போன்ற பாஜக அல்லாத மாநிலங்களுக்கு எந்த பேரிடர் வந்தாலும் உங்களுடைய பார்வை என்பது பாரபட்சமாக இருக்குது. இதெல்லாம் விட நான் நிறைய ஒரு பாயிண்ட் என்ன சொல்ல விரும்புன்னா, இப்போ சிஏஜி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. இவங்க எப்படி வந்து ப்ரோ பீப்புளா அல்லது ஆன்டி பீப்புளா இந்த கவர்மெண்ட் என்பதற்கு ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஆயுஷ்மான் பாரத் பிரதமருடைய ஒரு ஸ்கீம், பெரிய ஸ்கீம்னு சொன்னாங்க. சிஏஜி என்ன ரிப்போர்ட் சொல்லியிருக்குன்னா, ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பேருக்கு ஆயுஷ்மான் பாரத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், அதுக்கு இவ்வளோ ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம்னு எழுதி வச்சிருக்காங்க.
இருபத்தி மூணு.
எண்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது பேர் இறந்து போனவர்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இந்த ரமணா சினிமாவில் வந்து செத்து போன பிறகு எவ்வளோ நாள் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்று இவ இதுதான் ஆன்டி பீப்புள் கவர்மெண்ட்னு சொல்கிறது, ஆன்டி பீப்புள் ஸ்டேட்டுன்னு சொல்கிறது. அப்போ இவங்க தொடர்ச்சியாக மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இந்த தமிழகம் தத்தளித்து கொண்டிருக்கிற நேரத்திலும் பாஜகவுடைய ரெப்ரசன்டேட்டிவ், ஒன்றிய நிதியமைச்சரோ ஆளுநரோ அல்லது பக்கத்து மாநில ஆளுநர்களோ இப்படியெல்லாம் பண்ணுறாங்க.
சரி,
தமிழ்நாடு மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். எப்படி இவங்களை தேர்தல் நேரத்தில் புறக்கணிக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை நிச்சயமாக அவர்களுக்கு புகட்டுவார்கள்.
கண்டிப்பாக. அதாவது களத்தில் மக்களோடு நிற்பவர்கள் யார் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க மக்கள் இல்லையா? நன்றி, உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். சிந்தனை களம் நிகழ்ச்சி துடன் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.